எடப்பாடி ஐயா அவர்களை வணங்கி இன்றைக்கு குறுகிய நேரத்திலே இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை துவக்குவதற்காக நம்முடைய நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் இப்ராஹிம் கலியுல்லா அவர்களிடம் நேற்று மாலை சுமார் ஏழு மணிக்கு தகவல் தெரிவித்தோம். இதை உடனடியாக தமிழகத்திலே முதலாவதாக இன்றைக்கு அவர் இங்கே துவக்கியுள்ளார். அவருக்கும் அதே போன்று அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய கழக தோழர்கள் அன்பு சகோதரர் நம்முடைய மன்சூர் பாய் அவர்களுக்கும், தம்பி சர்பாஸ் அவர்களுக்கும், மஸ்தான் அவர்களுக்கும், பாபு அவர்களுக்கும், நூருல்லா பாய், பாபு பாய், இன்னும் யாராவது ஹலீம், அப்துல் ஹலீம், சையத் சப்ரேஸ் சப்ரேஸ் ஆட்டா ஹுசேன் பாய், எல் பாபு, சேட்டு சேட்டு பாய், பாய், நூருல்லா பாய், காரா நயீம், அசத் பசா,
माइक रहती ऊपर रखो बोलो, माइक रहती ऊपर रखो बोलो।
அப்துல் ரஹீம், இலியாசு மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு காலை முதல் என்னோடு அனைத்து நிகழ்ச்சிக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அன்பண்ணன் டபிள்யூ எஸ் வேதகிரி அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று நம்முடைய அஜித் பாய் அவர்களுக்கும், மற்றும் நம்ம விஜய் ஆனந்த் அவர்களுக்கும், எழில் அவர்களுக்கும், மற்றும் செல்வராஜ் அவர்களுக்கும், அப்போ அவர் சொல்லிட்டார், அண்ணன் சொல்லிட்டார், அவர் முகமது முகமதின் அகமதுல்லா, பிரியாணி கமால் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் தோன்றியதிலிருந்து நம்முடைய அம்மா அவர்கள் முதன் முதலாக தண்ணீர் பந்தல் துவக்குவதை ஏற்பாடு செய்தார். அன்று முதல் இன்று தொடர்ந்தாற்போல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே மக்கள் இதை வந்து தாகம் தணிப்பதற்காகவும் மக்கள் நலனுக்காகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நேரத்திலே இது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்முடைய கழக தோழர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து இன்று மட்டுமல்ல, தொடர்ந்தார் போல் தினம் தினம் ஒவ்வொருவர் ஒரு நாளைக்கு, பாபு ஒரு நாளைக்கு, அதே மஸ்தான் ஒரு நாளைக்கு, மற்றும் சர்ப்ரைஸ் ஒரு நாளைக்கு, அண்ணன் அவர்கள் ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து நகர செயலாளர் மிச்ச நேரத்தில் டெய்லி ஒரு நாளைக்கு மோர் வந்து தண்ணியும் மோரும் கொடுத்து மூட்டை வச்சு அனுப்பணும். ஏன்னா இது வந்து உண்மையிலேயே நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம கழகத்துக்கு நல்லது.
இது ஒரு நன்மை. இது வந்து நாலு பேருடைய தாகம் தீர்ந்தா எல்லாருக்கும் ஒரு புண்ணியம். அதனால இந்த புண்ணியத்துக்காக தான் நம்முடைய தலைவர்கள், தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி, அதை தொடர்ந்து இன்றைக்கு ஐயா எடப்பாடி இதை செய்து கொண்டிருக்கிறார். இதனால மக்களுடைய நலன் கருதி மக்கள் யாரும் வந்து தண்ணீர் தாகத்தோடு செல்லக்கூடாது, மக்கள் யாரும் வறட்சியாக வந்து உடல்நிலை பாதிக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. விசாரத்திலே இந்த ஏற்பாடு மிக குறுகிய நேரத்திலே அற்புதமாக செய்ததற்கு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று மக்கள் சேவை செய்தால் நாம் செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே நாளைக்கு யார், நாளை மறுநாள் யார் என்று அனைத்தையும் பேரையும் அவர் வந்து நம்முடைய நகர செயலாளர் ஏற்பாடு செய்வார். அது தயவு செய்து ஒரு பெரிய செலவில்லை. ரெண்டு பாட்டில் தண்ணி, ஒரு பாட்டில் மோர், இது வந்து எல்லாருக்கும் கொடுங்க. தயவுசெய்து புண்ணியத்தை தேடுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நன்றி உரை தீபா முபீன் அவர்கள்.
அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு இன்றைக்கு நாங்கள் துவக்கி இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாற்றமிகு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் எஸ் எம் சுகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தண்ணீர் பந்தல் என்று தான் பெயர் உள்ளதை தவிர பழரசங்கள், ரோஸ் மில்க், வாட்டர் can, பழ பழங்கள் அனைத்தும் கொடுக்கப்படுகிறது. எனவே மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் நகர கழகத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் மாவட்டத்துடைய தலைவர் மன்சூர் பாய் அவர்களுக்கும் இங்கு கலந்து கொண்ட அனை- அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
उधर से उधर से आ जाओ, उधर उधर से आ जा, उधर से खड़को दे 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 वो भी दे, वो भी दे। அப்படியே வந்துருமா.
பையன் போட
இந்தாம்மா இந்தாம்மா.
போதுமா? மாணவரே வாங்க.
डाला को
வாபா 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 பாபா பாய் வா பாய். ஆட்டோ வா, ஆட்டோ வா.
பிடிப்பா போட்டு பிடிக்கிற या यहाँ दे यहाँ दे यहाँ दे बच्चा खड़ा दो। हम्म
देबा यहाँ देबा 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 ले ले ले
ग्लास देख बोले ग्लास देख ले ले रहे।
भाई ग्लास में देबा जल्दी देबा भाई दे भाई लाबा लाबा इधर लाबा ना।
ரொம்ப சின்சியரா இருக்கிறீங்க.